என் தங்க பிள்ளையே, இன்று இந்த நாளில் உன் தாயானவள் உன்னுடைய இல்லத்திற்குள் ஒளிந்து கிடக்கின்ற ஒரு பொருள், பல நாட்களாக நீ தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற ஒரு பொருளை இன்று மீட்டு உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இன்று இரவுக்குள் அதனை சர்வ நிச்சயமாக நான் நடத்தி கொடுக்க முடிவு செய்து விட்டேன். உன்னுடைய இல்லத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ஏது நடந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லி என் பிள்ளை விழிபிதுங்கி நிற்கின்ற இந்த நேரத்தில் நான் நீ விரும்பியதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக கொடுத்து விட வேண்டும் என்று நிச்சயமாக நினைத்து விட்டேன். எந்த விஷயங்கள் உனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் கொடுக்கலாம். எல்லா விஷயங்களுமே கிடைக்காமல் போனாலும் நாம் ஆசைப்பட்ட இந்த ஒன்று தொலைந்து விட்டதே என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு நிற்பதை நான் நிச்சயமாக கண்டு கொண்டேன். உன்னுடைய வருத்தம் நிச்சயமாக நியாயமானதுதான். இதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுக்க நினைத்த பொழுதுதான் நீ தொலைத்த பொருள் எங்கே இருக்கிறது என்று தேடி அலைந்தது இந்த வராகி அம்மா. என்னால் ஒரு நொடியில் அதை கண்டுபிடிக்க முடிந்தது. ஆனால் அதன் பிறகு நான் நினைத்த விஷயம் என்ன தெரியுமா? எப்படியாவது இதனை நம் பிள்ளையின் கைகளில் ஒப்படைத்து நம் குழந்தைக்கு இதனை வாழ்க்கையாக்கி கொடுத்து விட வேண்டும் என்று. என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் பல நாட்களாக பல பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் இந்த பொருள் தொலைந்து போனதுதான். அதற்கு காரணம் இந்த பொருள் தொலைந்த இடம் தெரியாமலேயே போனதுதான். சரி, இப்பொழுதுதான் அம்மா உனக்கு சொல்லிவிட்டேன் அல்லவா, அதனை நான் கண்டுபிடித்து விட்டேன் என்று உனக்கு யோசனையாக இருக்கிறது. எதை பற்றி அம்மா சொல்கிறாள்? நாம் ஆயிரம் ஆயிரம் விஷயங்களை இந்த வாழ்க்கையில் தொலைத்தோம். அப்படி இருக்கும் பொழுது நாம் தொலைத்த விஷயத்தில் எந்த விஷயத்தை பற்றி நம் தாயானவள் நம்மிடம் பேசிக்கொண்டிருக்கிறாள் என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக என் பிள்ளை, இந்த யோசனைகளுக்கு நான் அத்தனை முடிவுகளையும் இன்று உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றேன். நீ என்ன நினைக்கிறாய், ஏது நினைக்கிறாய் என்பதனை பற்றியெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்காக இந்த வாழ்க்கையில் நான் என்ன செய்ய நினைக்கிறேனோ அதை சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் இன்று இந்த செய்தியும் உன்னை வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளுமே நமக்கு என்ன கிடைத்தாலும் கிடைக்கவில்லை என்றாலும் இந்த ஒரு விஷயம் தொலைந்தது கிடைத்து விட்டால் போதும் என்று நீ தேடி அலைந்ததை உன் அம்மா நான் கண்டு கொண்ட பொழுதுதான் இந்த வாழ்க்கை உன்னை படுத்திய பாடுகள் என்னவென்று நான் தெரிந்து கொண்டேன்.
இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நான் உணர்ந்து கொண்டேன். ஒவ்வொரு நாளும் உனக்காக இந்த வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று நீ உணர்ந்து விட்டாயானால் இனி நடக்கக்கூடிய நன்மைகளும் உன் கண் முன்னால் என்னவென்று தெரிய வந்துவிடும். தொலைக்கும் பொழுது அது உன் கையை விட்டு சென்றதும் நீ அதற்காக எத்தனையோ வேதனைகளை பட்டிருக்கின்றாய், அதற்காக எத்தனையோ துன்பங்களை அனுபவித்திருக்கின்றாய். ஆனால் கடைசியில் அது காணாமல் போனது மறந்தோ போய்விட்டது என் பிள்ளைக்கு. ஏனென்றால் பழகிவிட்டது. வாழ்க்கை இனி இப்படித்தான் என்று என் பிள்ளைக்கு பழகிவிட்டது. நம் வாழ்க்கை இனி இப்படித்தான் சென்று கொண்டிருக்கும் போல என்று என் பிள்ளை அதையே நீ வாழ்க்கையாக்க தொடங்கிவிட்டாய். ஆனால் உன் தாயானவள் அதை பார்த்து கொண்டு அப்படி இருக்க முடியுமா? அம்மா அதை சர்வசாதாரணமாக எடுத்து விட முடியுமா? நான் அதனை மீட்டு உன் கைகளில் கொடுக்கும் வரை நான் ஓய மாட்டேன் அல்லவா? நான் உனக்கு இதனை தரும் வரை, நிச்சயமாக உன் கைகளில் உனக்கான நன்மைகளை சேர்க்கும் வரை நான் ஓய மாட்டேன் அல்லவா? அதனால்தான் இந்த நொடியிலிருந்தே நான் உன்னோடு பயணிக்க தொடங்கிவிட்டேன். உனக்கான விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்கும் வரை நான் நிச்சயமாக ஒரு பொழுதும் உன்னை விட்டு வேறெங்கும் சென்று விட மாட்டேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். சரி, என்னதான் தொலைத்தாய் என்று இப்பொழுது யோசித்துப் பார். ஒன்றா இரண்டா? நீ தொலைத்தது அத்தனை இருக்கிறது. அதில் முக்கியமான ஒரு விஷயம், உன்னுடைய வாழ்க்கைக்கான ஒரு விஷயம் இதில் இருந்து விட்டால் போதும், உன் வாழ்க்கையில் நீ தொலைத்ததையெல்லாம் சேர்த்து பெற்றுக்கொள்வாய். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். அது என்னவென்று இப்பொழுது உனக்கு நினைவில் இருக்கிறதா? என் பிள்ளையே, ஒரு நொடி சிந்தித்து பார். ஒரு நொடி மௌனமாக இருந்து நம் வாழ்க்கையில் நாம் தொலைத்ததில் முக்கியமான ஒன்று, அது ஒன்று கிடைத்தால் போதும், மற்ற அத்தனையும் நமக்கு திரும்ப கிடைத்துவிடும் என்று நீ நினைக்கின்ற ஒரு விஷயம் என்னவென்று யோசித்து பார்த்தாயா? என் பிள்ளையே, சந்தோஷத்தை தேடி தேடி அலைந்தாய். சந்தோஷம் என்பது நமக்கு எங்கே என்று என் பிள்ளை நீ கண்ணீர் விட்டு கதறினாய். ஒரு நிமிடம் சிரித்தோமானால் பல நிமிடங்கள் கண்ணீர் விட வேண்டிய நிலை ஏற்படுகிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டாய்.
இப்படியாக வாழ்க்கையில் சந்தோஷம் என்ற ஒன்றே இல்லாத நிலைக்கு நீ வந்து கொண்டிருந்த பொழுதுதான் நாம் ஆசைப்பட்டது எதுவும் நமக்கு நடக்கவில்லையே என்று சொல்லி என் பிள்ளை நீ வடித்த ஒவ்வொரு துளி கண்ணீருக்குமான பதில்தான் இன்று உன் தாயானவள் என்னிடத்தில் இருக்கின்றது. நீ சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீரும் சர்வ நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதொரு முடிவை கொடுக்க போகிறது. மேலும் மேலும் உனக்கான நன்மைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மைகளையும் என்னவென்று உன் முன்னால் காண்பித்து கொடுக்கத்தான் போகிறது. என் பிள்ளையே, எந்த நொடியிலும் நாம் எதையுமே தொலைக்க விரும்புவதில்லை. ஆனால் தொலைந்து விட்ட பிறகு அதை தேட மறந்து விடுகிறோம். இப்பொழுது நான் கண்டுபிடித்து அதை உனக்கு தருகின்ற சூழ்நிலை வந்திருக்கிறது என்றால் இதனால் நீ அடைந்த பாதிப்புகள் என்னவென்று நான் அறிவேன். இதனால் இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த கஷ்டங்கள் என்னவென்று நான் அறிவேன். இது இல்லாத ஒரே ஒரு காரணத்தால் உன்னால் எந்த ஒரு செயலையும் சரியாக கவனம் செலுத்த முடியாமல் இருந்ததையும் நான் அறிவேன். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரங்களில் நான் இருப்பதை உனக்கு சரியாக புரிய வைக்க வேண்டிய நேரம் எனக்கு வந்துவிட்டது. ஏனென்றால் அம்மா இருப்பதை உணர்ந்தால்தான் அது உனக்கு கிடைத்ததையும் உன்னால் உணர முடியும். அப்படி நீ தொலைத்தது என்ன, உனக்கு கிடைத்தது என்னவென்று யோசித்து பார். என் பிள்ளையே, நீ தொலைத்தது ஒளிந்து கிடந்தது எங்கு தெரியுமா? உன்னுடைய எதிரியினுடைய இல்லத்தில். நீ தொலைத்தது ஒளிந்து கிடக்கின்ற இடம் உன்னுடைய துரோகியினுடைய இல்லத்தில். அங்குதான் இந்த விஷயம் ஒளிந்து கிடக்கிறது. அதனால் என் பிள்ளையே, அவர்கள் அதனை லாபகமாக உன்னிடத்திலிருந்து பறித்து சென்றிருக்கிறார்கள். லாபகமாக உன்னிடத்திலிருந்து அதை எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். பேசி பேசியே உன் மனதை கரைத்து உன்னிடத்திலிருந்து அதனை பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்படியானால் இனிமேலும் அது அவர்களிடத்தில் இருப்பது உன் வாழ்க்கைக்கு நல்லதல்ல. இனிமேலும் அதை அவர்களிடத்தில் நாம் விட்டு வைக்க முடியாது. எப்படி ஒருவர் பேச்சினால் ஒருவரிடத்திலிருந்து எந்த விஷயத்தை பறிக்க முடியும் என்று சற்று நீ சிந்தித்து பார்த்தாயா? என் பிள்ளையே, பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் எல்லோருமே தேடி அலைவது பணம். ஆனால் அதையும் தாண்டி இந்த பணம் இருந்தால் என்ன, இல்லை என்றால் என்ன, எனக்கு தேவை அந்த நிம்மதி என்று சொல்லக்கூடிய ஒரு உறவுதான் நீ.
அப்பேற்பட்ட பிள்ளை அல்லவா? இந்த நிம்மதியைத்தான் நீ தொலைத்து விட்டாய். இந்த நிம்மதி உன்னுடைய துரோகியிடமும் உன்னுடைய எதிரியிடமும் சென்று எப்படி சேர்ந்தது தெரியுமா? என் பிள்ளையே, இதுவெல்லாம் சென்று சேர்ந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அந்த காரணம் என்னவென்றால், அவர்கள் உன்னிடத்தில் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசினார்கள். நீயும் அதற்கெல்லாம் தலையசைத்து கொண்டிருந்தாய். எந்த விஷயத்தையுமே என்னவென்று நீ பதில் கேட்டு தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. அவர்கள் நினைத்ததையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் சாதித்து விட்டார்கள். அவர்கள் நினைத்த விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக்க துணிந்து விட்டார்கள். அவர்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சரியில்லை என்று உன்னிடத்தில் சொன்னார்களோ, எதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானது இல்லை என்று சொன்னார்களோ, அதையெல்லாம் நீ சரியென்று நம்பிவிட்டாய். அதையெல்லாம் சரியென்று சொல்லி நீ ஏற்றுக்கொண்டாய். உனக்கு நல்லது நடப்பதை கூட உணர முடியாத அளவிற்கு உன்னை அவர்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தார்கள். உன்னை அவர்கள் கட்டுப்பாட்டிற்குள் வைத்ததோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய நிம்மதியையும் கெடுத்து உனக்கு எந்த சந்தோஷமும் கிடைத்துவிட முடியாதபடிக்கு அவர்கள் உன்னோடு இருந்து உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மேலும் தாமதம் கூடாது. இதற்கு மேலும் தாமதித்தாயானால் உன்னுடைய நிம்மதி நிரந்தரமாகவே உன்னை விட்டு சென்றுவிடும். இவர்கள் எண்ணியது போல உன்னுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாக மாறிவிடும். அது ஒளிந்து கிடக்கின்ற இடம் இந்த துரோகிகளினுடைய இல்லத்தில் எனும் பொழுது அதை நான் உனக்கு மீட்டு கொடுக்க நினைக்கின்ற இந்த நேரத்தில் அதனை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருக்கத்தானே வேண்டும். என் பிள்ளையே, இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கு பின்னாலும் உன் வாழ்க்கை அடங்கி இருக்கிறது. நீ தொலைத்த சந்தோஷம் அங்கு இருக்கிறது. நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய வெற்றி அதற்குள் மறைந்து கிடக்கிறது. இதையெல்லாம் பெற்றுக்கொள்ள என் பிள்ளை எப்பொழுதுமே நீ சரியானபடி உன்னுடைய வாழ்க்கையின் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ முடிவு செய்து விட்டால் போதும். என் பிள்ளையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்தது என்று சொல்லி வருத்தப்பட்டாயல்லவா? உன்னுடைய நிம்மதி உன்னை விட்டு சென்று விட்டது என்று சொல்லி நீ வருத்தம் கொண்டாயல்லவா? அதையெல்லாம் எண்ணி இனிமேல் நீ வருத்தப்படாதே. உன்னோடு உன் அம்மா நான் சேர்ந்து விட்ட பிறகு இனி இந்த வாழ்க்கையில் உன்னுடைய நிம்மதி உன்னை விட்டு வேறெங்கு செல்ல முடியும்? அந்த நிம்மதியை உனக்கு நான் தராமல் சென்று விடுவேனா?
உனக்கான இந்த சந்தோஷத்தை நான் உன் கைகளில் நிறைவாக கொடுக்காமல் விட்டு விடுவேனா? என் பிள்ளையே, எத்தனையோ பிரச்சனைகளுக்கு நடுவில் நீ இந்த வாழ்க்கையை வாழ தொடங்கிய பொழுதெல்லாம் மேலும் மேலும் உனக்கு நன்மைகள் கிடைக்காதா என்று சொல்லி நீ வருத்தப்பட்டதை நான் அறிவேன். இதையெல்லாம் தாண்டி உன்னுடைய மகிழ்ச்சியையும் நான் என்னவென்று கண்டிருக்கின்றேன். இப்பொழுது அந்த சந்தோஷம் உன்னிடத்தில் இல்லை. இப்பொழுது இந்த மனநிறைவு உன்னிடத்தில் இல்லை. ஆனால் இதையெல்லாம் தாண்டி நீ நிச்சயமாக இனி வாழ வேண்டும். இதையெல்லாம் தாண்டி உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். இந்த நேரத்தில் என் குழந்தையே, நீ எதையும் இழந்து விட்டதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்துவதையும் இந்த வாழ்க்கையாக்கி நான் கொடுப்பதையும் உன்னால் நிச்சயமாக என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அம்மா சொன்னது போல உன்னுடைய நிம்மதியை நாம் மீட்டெடுத்து விட்டாலே இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கான புரிதலை கொடுத்துவிடும். உனக்கான அத்தனை மகிழ்ச்சியும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். எந்த இடத்திலும் எதையும் நினைத்து நீ வேதனைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கை அழகாக இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதிலிருந்து நீ என்ன தொலைத்தாயோ அதை நீ மீட்டெடுக்க முயற்சிகளை எப்பொழுதும் செய்து கொண்டிரு. துரோகம் எப்பொழுதும் வாழ்ந்து விடாது. அதனால் இவர்கள் உன்னை பாதிப்பார்கள் என்று ஒரு நாளும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. அவர்களின் சூழ்ச்சிக்குள் நீ சிக்கிக் கொள்ளாமல் இருந்தாலே போதும். அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை நீ நம்பாமல் இருந்தாலே போதும். எந்த ஒரு கஷ்டமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக வந்துவிடாது. எந்த ஒரு துன்பங்களும் சோதனைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக பாதிப்புகளை கொடுக்காது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எந்த விஷயத்தை நினைத்து நீ என் முன்னால் நின்றாயோ அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக மாற்ற வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பு. நான் இந்த நிம்மதியை உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். நான் இந்த நிம்மதியை உன் கைகளில் ஒப்படைக்க நினைக்கின்றேன். அது போதும். வேறு எதை பற்றியும் நீ யோசிக்க வேண்டாம். வேறு எதுவும் உனக்கு தேவைப்பட போவதும் கிடையாது. பட்டது எல்லாம் போதும். இனி எப்பொழுதும் உன் நிம்மதி ஒன்றே உனக்கு நிரந்தரமாக இருக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.